இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தல் இடம்பெறப் போகுது. இதுல ஒவ்வொரு கட்சிகளும் தங்களை தயார்படுத்தி வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜயின் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதலாவது பிரசார கூட்டம் இன்றைக்கு திருச்சியில இடம்பெற்றது. trichy ஒரு சிறப்பான ஒரு இடம். மலைக்கோட்டை அருகில் திருச்சியில் இடம்பெற்ற இந்த ஒரு கூட்டம் மிகவும் அதிக அளவிலான மக்கள் திரண்டு நின்ற ஒரு கூட்டமாக மாறி இருக்குது. நடிகர் விஜய் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஐம்பதுகளில் அறிஞர் அண்ணாவும் எழுபதுகளில் புரட்சி கலைஞர் எம்ஜிஆரும் இவ்வாறான மாநாட்டிலே திருச்சியிலே வந்து பேசிய வரலாறு இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் பல நல்ல திட்டங்களை இன்னும் trichy மக்களுக்கு செய்யல, வாக்குறுதிகளை நிறைவேற்றல, நாங்க நிறைவேற்றோம் அப்படின்ற ஒரு விடயத்தை விஜய் தெரிவித்திருக்கிறார். இங்கு அதிகளவிலான மக்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். குறிப்பாக எண்ணற்ற மக்கள் இதில் கலந்து கொண்டது ஒரு சிறப்பாக அமைந்திருக்கிறது. திருச்சியில் இடம்பெற்ற மற்றும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரசார கூட்டமாக இது மாறி இருக்குது. திருச்சியிலிருந்து ஒரு திருப்பு முனை என்பதுதான் ஒரு இலக்காக மாறும் என்பது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய உறுப்பினர்களினுடைய முக்கிய கருத்தாக மாறியிருக்குது.
இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பரவசம்.